வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். கோடைநகர் என்ற வல்லக்கோட்டை வாழும் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்ந்த திருப்போன்ற மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி ஐந்து ஏறானாலே என துவங்கும் கோடைநகர் என்ற வல்லக்கோட்டை தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்து பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் முருகாச்சலம். தானா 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 தனதானா. மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் தொடைத்தாராய். சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரஈசா. தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே. வேறாய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர்போய் வீழப் பொருதோனே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே. வாடா நீபத் தொடைதாராய். ஏறானாலே நீராய் மாயா வேளேவு வாசக் கணையாலே. ஏயா ஏயாய் மாயா வேயால் ஆம் ஏழு ஓசை தொழையாலே. மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் தொடைத்தாராய். முருகா சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீர் ஆர் தோகை குமரேசா. தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே. வேறாய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர்போய் வீழப் பொருதோனே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே. வேறாய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர்போய் வீழப் பொருதோனே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே.
மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் தொடைத்தாராய். வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் தொடைத்தாராய். வீரா வீர பெருமாளே வாடா நீப தொடைத்தாராய். முருகா, மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீபத் துடைத்தாராய் முருகா. சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீர் ஆர் தோகை குமர ஈசா தேவா சாவா மூவா நாதா தீரா கோடைப்பதியோனே வேராய் மாறாய் ஆறா மார்ஸ் மாசூர் வேர்போய் வீட பொருதோனே வேதா போதா வேலா பாலா வீரா வீரப்பெருமாளே வீரா வீரப்பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோர அரோர அரோர. முருகாசனம்.